பத்தாம் வகுப்பின் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் பாடப்பகுதியில் அமைந்துள்ள முப்பது வினாக்கள். கொஸ்டின் நம்பர் ஒன்று, தென்னிந்தியாவில் தொடங்கப்பெற்ற காலத்தால் முற்பட்ட அமைப்பு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கிலும், சென்னை திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டிலும், திராவிடர் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டிலும் தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் இரண்டு, சென்னை வாசிகள் சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர்கள்? சரியான விடை ஆப்ஷன் சி கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார். சென்னை வாசிகள் சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர்கள் கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார். கொஸ்டின் நம்பர் மூன்று, சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறு. சென்னை மகாஜன சபையின் நோக்கம் குடிமைப் பணிகளுக்கான தேர்வுகளை இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்த வேண்டுமென்றும், லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூடுவது குறித்தும், வரிகளை குறைப்பது பற்றியும், இராணுவ குடியியல் செலவுகளை குறைப்பது பற்றியும் போன்ற நோக்கங்களுக்காக சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்டது. கொஸ்டின் நம்பர் நான்கு, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி டி முத்துசாமி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் ஐந்து, தி இந்து என்னும் செய்தி பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் ஆறு, தி ஹிந்து என்னும் செய்தி பத்திரிகையை ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி மற்றும் இவர்களின் நண்பர்கள் நால்வர் இணைந்து இப்பத்திரிகையை தொடங்கினர். இரண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஜி சுப்பிரமணியம் சுதேசமித்ரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழையும் தொடங்கினார். மூன்று, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் சுதேசமித்ரன் பருவ இதழ் நாளிதழாக மாறியது.
சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. கொஸ்டின் நம்பர் ஏழு, சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி பி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பி ரங்கையா தேர்ந்தெடுக்கப்பட்டார். கொஸ்டின் நம்பர் எட்டு. ஒன்று, சென்னை வாசிகள் சங்கம் என்ற அமைப்பின் முயற்சியால் சித்திரவதை ஆணையம் அமைக்கப்பட்டது. இரண்டு, இவ்வமைப்பின் விளைவாக கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எந்த ஆண்டு எந்த இடத்தில் நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பம்பாயில் நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் பத்து, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்? சரியான விடை ஆப்ஷன் சி எழுபத்தி ரெண்டு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நம்பர் பதினொன்று, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் சென்னையை சேர்ந்த பிரதிநிதிகள் எத்தனை பேர் கலந்து கொண்டனர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் சென்னையை சேர்ந்த இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு எந்த ஆண்டு எந்த இடத்தில் நடைபெற்றது? சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொல்கத்தாவில் நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு யார் தலைமையில் நடைபெற்றது?
சரியான விடை ஆப்ஷன் சி தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் பதினான்கு. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சென்னையில் நடைபெற்றது. ஆப்ஷன் பி காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டிற்கு பத்ருதீன் தியாப்ஜி தலைமையேற்றார். ஆப்ஷன் சி காங்கிரசின் மூன்றாவது மாநாடானது சென்னையில் உள்ள அடையாறு என்னுமிடத்தில் நடைபெற்றது. ஆப்ஷன் டி இம்மாநாட்டில் அறுநூத்தி ஏழு அகில இந்திய பிரதிநிதிகளும் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு சென்னையை சேர்ந்த பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். தவறான ஒன்று ஆப்ஷன் சி காங்கிரசின் மூன்றாவது மாநாடானது சென்னையில் உள்ள அடையாறு என்னுமிடத்தில் நடைபெற்றது. சரியான விளக்கம்: காங்கிரசின் மூன்றாவது மாநாடானது சென்னையில் உள்ள ஆயிரம் விளக்கு பகுதியில், மக்கீஸ் தோட்டம் என்றழைக்கப்படும் ஆயிரம் விளக்கு பகுதியில் நடைபெற்றது. கொஸ்டின் நம்பர் பதினைந்து. ஒன்று வ உ சிதம்பரனார் தூத்துக்குடியில் சுதேசி நீராவி கப்பல் ஒன்றை நிறுவினார். இரண்டு வ உ சி காலியா மற்றும் லாவோ என்னும் இரு கப்பல்களை விலைக்கு வாங்கி அவற்றை தூத்துக்குடிக்கும் கொழும்பிற்கும் இடையே ஓட்டினார். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் பதினாறு. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டுவதில் சுப்பிரமணிய சிவாவிற்கு உறுதுணையாக இருந்தவர். சரியான விடை ஆப்ஷன் ஏ வ உ சிதம்பரனார். கொஸ்டின் நம்பர் பதினேழு. பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி நீலகண்ட பிரம்மச்சாரி. பாரத மாதா சங்கம் நீலகண்ட பிரம்மச்சாரியால் உருவாக்கப்பட்டது. ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுவதே பாரத மாதா சங்கத்தின் நோக்கம். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூ டி இ ஆஷ் என்பவரை மணியாச்சி ரயில் சந்திப்பில் சுட்டுக் கொன்றவர். சரியான விடை option D Vanchinathan. Question number பத்தொன்பது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூ டி ஆஷ் என்பவரை வாஞ்சிநாதன் எந்த ஆண்டு சுட்டுக் கொன்றார்?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதி. கொஸ்டின் நம்பர் இருபது. அயர்லாந்தின் தன்னாட்சி அமைப்புகளை அடியொற்றி நம் நாட்டில் தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர்? சரியான விடை ஆப்ஷன் பி அன்னிபெசன்ட் அம்மையார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஏ சுப்பராயலு. நீதி கட்சியின் முதலாவது முதலமைச்சர் ஏ சுப்பராயலு ஆவார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர்? சரியான விடை ஆப்ஷன் டி அன்னிபெசன்ட் அம்மையார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம் என இரு புத்தகங்களை எழுதியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி அன்னிபெசன்ட் அம்மையார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிட சங்க தங்கும் விடுதியை நிறுவியவர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ சி நடேசனார். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிட சங்க தங்கும் விடுதியை நிறுவியவர் சி நடேசனார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து. தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபது. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பின்னாளில் நீதிக்கட்சி என்று அழைக்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு. ஒன்று B Thyagarayar, T M Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில் சுமார் இருபது பேர் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடினர். இரண்டு இவர்கள் பிராமணர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்காக தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் அமைப்பை உருவாக்கினார்கள்.
ஆப்ஷன் டி ஒன்றும் இரண்டும் தவறு. சரியான விளக்கம் B Thyagarayar, T M Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில் சுமார் முப்பது பேர் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடினர். இருபது பேர் இல்லை, முப்பது பேர். இவர்கள் பிராமணர் அல்லாதோர் நலன்களை மேம்படுத்துவதற்காக தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம் அமைப்பை உருவாக்கினார்கள். பிராமணர்களின் நலன்கள் இல்லை, பிராமணர் அல்லாதோரின் நலன்கள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சியானது எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றது? சரியான விடை ஆப்ஷன் பி அறுபத்தி மூன்று இடங்கள். மொத்தம் தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூன்று இடங்களில் நீதி கட்சியானது வெற்றி பெற்றது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு. எந்த ஆண்டு நீதி கட்சியை சேர்ந்த பனகல் அரசர் அமைச்சரவையை அமைத்தார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. நீதி கட்சியை சேர்ந்த பனகல் அரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அமைச்சரவையை அமைத்தார். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சௌரி சௌரா நிகழ்வில் இருபத்தி ரெண்டு காவலர்கள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து எந்த இயக்கமானது விலக்கிக் கொள்ளப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி ஒத்துழையாமை இயக்கம். சௌரி சௌரா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. கொஸ்டின் நம்பர் முப்பது. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமையேற்றவர்கள்? சரியான விடை option B S Srinivasanar, S Sathyamurthy. Motilal Nehru, Chittaranjan Das இருவரும் சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள்.